கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சில நாட்களுக்கு முன்பாக பதவி பிரமாணம் செய்யும்போது அவர் வந்து தெலுங்கில் பிரமாணம் செஞ்சுட்டாரு கடுமையான எதிர்ப்பை வந்து தமிழ் தேசியவாதிகள்லாம் அவருக்கு கொடுத்தாங்க இந்த நிலையில் அந்த கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் வந்து பாராளுமன்றத்திலே போயிட்டு இது குறித்தான சில விஷயங்களை பேசியிருக்காரு அதில் குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களை குறிப்பிட்டு பேசாரு அப்போ அதில் சொல்கிறாரு சீமான் வந்து அண்ணன் சீமானோட பேரை சொல்லாமல் ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து நான் பதவி பிரமாணம் செஞ்சதை என்னுடைய தாய்மொழியில் பதவி பிரிறமணம் எடுத்ததை வந்து கொச்சப்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு உண்மையிலேயே வந்து தமிழ் தேசியவாதிகள் கொச்சப்படுத்துருமா ஏங்க த தெலுங்குலங்க தெலுங்கு அவரோட தாய்மொழி தெலுங்கில் பதவி பிரிறமணம் எடுத்தது என்னங்க தப்பு இருக்குது என் நாம் வச்சு என்னங்க சொல்கிறோம் என்ன சொல்கிறாங்க முதல்ல என்ன சொல்கிறோம் நாம் என்ன சொல்கிறாங்க எல்லா இனத்தவருக்கும் நாங்கள் அரண்பு தானே சொல்கிறாங்க வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம் சொல்கிறாங்க ஆனால் சொந்தவரை மட்டுமே வாழ வைப்போம் சொல்கிறாங்க அப்படி இருக்கும்போது வாழ வைக்கக்கூடிய பலரில் வந்து இந்த இந்த தெலுங்கு பேசக்கூடிய இவரு ஒரு எம்பையர் போகிறாரு அவர் வந்து தெலுங்குல பதவி பெருமாணம் செஞ்சது எப்படிங்க ராம் தமிழ் கட்சிக்காரங்க எதிர்க்கலாம் சீமான் எப்படிங்க எதிர்க்கலாம் தமிழ் தேசியவாதிகள் எப்படிங்க எதிர்க்கலாம் அப்படின்னு சிலர் கேட்பாங்க சிலர் நினைப்பாங்க அவர்களுக்கு சில விளக்கத்தை கொடுத்து சில தெளிவுகளை ஏற்படுத்த வேண்டியிருக்கு அது மட்டும் இல்லாமல் கோபிநாத் அவர்களுக்கு சில விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு அதற்காக தான் இந்த பதிவு பார்த்துலாமா உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம் இது உங்கள் தென்னகம் நான் உங்கள் விஷ்ணு எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான் இங்க வர தென்னகத்துக்கு வரும்போது மண்பிகு பேரவத்தலைவர்களே என்னுடைய தாய்மொழி என்றது தெலுங்கு நான் கடந்த முறை இந்த அவையில பதவி பிரமாணம் பண்ணும் போது முதலில் என்ன தாய்மொழியில பதிவு பிரமாணம் பெற்றுக்கொண்டேன் அதற்கு தமிழ்நாட்டுல ஒரு கட்சியோட தலைவர் அது கொச்சையாக பேசியிருக்கிறார் ஐயா கோபிநாத் அவர்களே நல்லா கேளுங்க நீ என்ன கோபிநாத் கூட நல்லா பேசுவார் நீங்க அப்படி திக்கி திக்க தமிழ பேசுறீங்க சரி இருக்கட்டும் கொச்சைப்படுத்த பேசல சீமன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா நீங்க பாருங்க இதே கிருஷ்ணகிரியில கிருஷ்ணகிரியில வெற்றி பெற்று போன கோவிநாத்துக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தெலுங்கில் பதவிப்பூரமாக எடுத்துட்டு இருக்காரு எடுத்துட்டு இருக்காரு இதோடைய என்னுடைய மகள் வித்யா வேறுப்பன் அவர்களை வந்து நீங்கள் வெற்றி பெற வச்சிருந்தீங்கன்னா நேராக வந்து இப்படி நடந்திருக்குமா அப்படின்னா சீமானவர்கள் சொல்கிறாங்க இது வந்து அந்த இனத்தின் மீது இந்த மண் மொழியின் மீது வந்து இந்த மண்ணின் மீது பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி கோபம்னா வரும் எங்கள் தமிழர்களுக்கு பொதுவாக வரும் ஏன் வருதுன்னா இங்கே தமிழர்கள்ட்ட ஓட்டு கேட்குறப்ப இதே மாதிரி நீ பேசி ஐயா நான் தெலுங்கு தான் என்னுடைய தாய்மொழி தெலுங்கு தான் தெலுங்குலேயே பேசுங்க அப்படியே ஓட்டு கேட்டு வாக்களை பெற்று நீங்கள் அதிகாரத்துக்கு அதிகாரத்தை பிடிச்சி நீங்கள் போயிருந்தீங்கன்னா பரவாயில்ல அது மட்டும் இல்லாமல் நீங்க ஆந்திராலையோ இல்லை தெலுங்கானாலே போய் இந்த மாதிரி தெலுங்குல பதிவு செஞ்சீங்கன்னா யாரும் கேட்க போற கிடையாது நீங்க தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய பிரதிநிதியாக தான் நீங்க போயிருக்கீங்க தமிழ்நாட்டு தமிழ்நாடு என்பது இந்த மக்களுடைய மொழியாக தமிழ் மொழி தான் முதன்மை மொழியாக இருக்கிறது அப்ப நீங்கள் அதை செய்யாமல் பக்கத்து ஸ்டேட் மொழியை தூக்கிட்டு இங்கே வச்சுக்கிட்டு நாங்கள் தெலுங்குகளை பதிவு செய்யறேன் என்னுடைய தாய்மொழி அப்படின்னா நீங்க ஜாதி சங்க மாநாட்டில் போயிட்டு எப்படி திமுக சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் தெலுங்கில் பேசி என்னுடைய ஜாதி இது என்னுடைய இன்னாளுக்க நாங்க இருக்கோம் வலுவா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க அது மாதிரி நீங்க ஜாதி சங்க மாநாட்டில் போயிட்டு மாதிரி பேசினீங்கன்னா உங்களை யாரும் கேட்க போவது கிடையாதுங்கய்யா இங்க தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக பாராளுமன்றத்தில் போயிட்டு தமிழில் பதவி பிரமாணம் செய்யாம தெலுங்கில் செய்வது இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை கொச்சைப்படுத்துவதற்கு சம்மந்தம் தமிழ் தமிழ் தெரியாதா இங்கிலீஷ்ல சொல்லு செய்யுங்க இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் நீங்க பதவி பிரமாணம் செய்யுங்க யார் உங்களுக்கு கேட்டால் தெலுங்கில் என்ன அவசியம் இருக்குது அப்போ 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 தமிழர்களை பார்த்தா எப்படி உங்களுக்கு உங்களுக்கு இதுதான் கொச்சைப்படுத்துவதற்கு நாங்கள் நாங்கள் சொல்கிறோம் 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 அந்த மொழி மீது மீது உங்கள் உங்கள் இருக்குல்ல எங்களுக்கு இருக்கக்கூடாதா எங்கள் ஒரு வெற்றி பெற்று நீங்கள் அதிகாரத்துக்கு அவர் தெலுங்கு பதவி அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் இதில் உங்களுக்கு என்ன இது எப்படி எப்படி கொச்சைப்படுத்துவதாகவும் நம்ம ஆளுங்களை தமிழை வெற்றி பெற்று அதிகாரத்துக்கு உள்ள சொல்லுவது எப்படி தெலுங்கு மொழியை ஆகும் இந்த திமுக பொறுத்த வரைக்கும் சொல்லாங்க திமுக ஆட்சிக்கு வந்தாலே தெலுங்கருடைய ஆதிக்கம் குறிப்பா பெருமொழியாளர் சொல்லி நம்ம பொதுவா தள்ளி விட்டுற முடியாது தெலுங்குடைய ஆதிக்கம்ங்கிறது இங்க அதிகமாக இருக்கும் அதிகார மட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பக்கமுமே பெருமளவு இருக்கு இந்த பெருமொழியாளர்கள் குறிப்பா தெலுங்கருடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு நான் என்ன சொல்றேன் இதே போல சில நாட்களுக்கு முன்பாக கலாநிதி வீராசாமி வந்து ஒரு தெலுங்கு சமூக மாநாட்டில் ஆந்திராவுக்கு போயிருந்தாரு நினைக்கிறேன் ஆந்திராவா தெலுங்கானாவா தெலுங்கானா தெலுங்கானால போயிட்டு ஒரு சமூக மாநாட்டில் தெலுங்கு சமூக மாநாட்டில் ஜாதிய மாநாட்டில் கலந்துக்கிட்டு திமுக சேர்ந்த எம்பி கலந்துக்கிட்டு அதில் பேசுறாரு நாங்கள் வந்து வலுவாக இருக்கோம் நாங்கள் அந்த மாதிரி இருக்கோம் இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சாதிய மாநாட்டில் கலந்து கொண்டு சமூகநீதி பேசக்கூடிய ஜாதி ஒழிப்பை பேசக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து போகக்கூடிய ஒருவர் ஒரு பிரதிநிதி இது மாதிரி சாதி சங்க மாநில கலந்துக்கிட்டு பேசாருனா அப்ப எந்த லட்சம் நீங்க கட்சி நடத்துறீங்க அப்படி இங்கிட்டு வந்துட்டு அம்மையார் கனிமொழி சொல்றது சாதியை ஒழிப்பதற்காக தான் நாங்க இருக்கோம் சாதியை வச்சு என்ன இங்க அடையாளம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறது ஆனா அவங்க கட்சிக்காரங்க சேர்த்து அப்படி சாதிய மாடல் போய் கலந்துக்குவாங்க சாதி சகங்களை போய் கலந்துக்குவாங்க இன்னும் திமுக இருக்கக்கூடிய எத்தனை அமைச்சர்கள் கே கே எஸ் எஸ் அவர்தான் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆள் பல எங்கே ஜாதி மாநாடு வச்சாலும் முதல்ல போய் கலந்துக்கிறோம்ல போயிட்டு நம்ம தளபதி தான் வந்து உங்களை போய் இந்த கூட்டத்தில் கலந்து சொல்லுங்க சொல்லி என்ன சொன்னார் நீ போய் கலந்துக்கன்னு சொல்லி என்ன சொன்னார் யார் அமைச்சர் கே கேசா சொல்லுவாப்பில் தளபதி யார் தான் அனுப்பிச்சு அனுப்பி வச்சாப்ல அந்த தெலுங்கு சமூகம் நமக்கு வேண்டிய சமூகம்னு சொல்ல சொன்னாப்புலன்னு சொல்லி அமைச்சர் கே கே சார் அவர்கள் எல்லா சாதிய தெலுங்கு சாதிய மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டு பேசாருங்க அப்படி காலையிலே நம்முடைய முதலமைச்சர் மத்தியில் இப்படி ராஜகம்பல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சென்னையிலே மிகப்பெரிய மாநில அளவிலே மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் நீங்கள் ஒருவர் போய் சென்று அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்கள் அந்த சமுதாயம் நமக்கு வேண்டிய சமுதாயம் அந்த சமுதாயத்துக்குரிய மரியாதையை நாம் கொடுத்தாக வேண்டும் அப்படி கொடுக்க நான் கொடுக்க சொன்னேன் திருப்பி அந்த வார்த்தையை கவனிச்சுங்க நான் கொடுக்க சொன்னேன் என்பதையும் சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு அனுமதி வழங்கியது வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆகவே நான் இங்கே வந்திருப்பது அண்ணன் தளபதி அவர்களுடைய அனுமதியோடு தேர்தல் பரபரப்பாக இருக்கிற நேரத்தில் கூட இந்த சமுதாயத்தின் மீது மரியாதை வைத்திருக்கிற அந்த காரணத்தால் உங்களை மதிக்க வேண்டும் இந்த சமுதாயத்தோடு சேர்ந்து இந்த அரசாங்கம் பயணிக்க வேண்டும் இந்த சமுதாயத்திற்கு வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாம் இந்த அரசாங்கத்திலே நான் செய்து கொடுப்பேன் என்று அந்த செய்தியும் சொல்ல சொல்லி என்னை மாண்பு முதலமைச்சர் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் ஆகவே நீங்கள் நன்றி சொல்ல வேண்டிய முதல் நபர் நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு பணிவன்போடு பெருமையோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த திமுக பெயர் யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல இந்த கொத்தடிமை கூட்டம் இந்த கூட்டம் என்ன செய்யும்னா அண்ணன் சீமானவர்கள் வந்து சாதிங்கிற ஜாதிங்கிறது வந்து சமஸ்கிருத வார்த்தையா இருக்கு அதை குடி அப்படின்னு சொல்லி மாத்தி பேசிட்டாருங்க உடனே குடி பெருமைன்னு பேசிட்டாரு அவர் ஜாதி வெறியோடு பேசிட்டாருன்னு சொல்லி இந்த ஹைனாக்கள்லாம் வந்து கடிச்சுப்பாங்க ஆனா இந்த திமுக இருக்கக்கூடிய ஒரு எம்பியோ அமைச்சரோ ஜாதிய மாநாடுகளில் தெலுங்கு ஜாதிய மாநாடுகள் போய் கலந்துக்கிட்டு பேசுனா வாயவே திறக்க மாட்டாங்க என்ன நீங்கள் வெளிப்படையாக நான் திமுக காரன் சொல்லிட்டா கூட பரவாயில்லைங்க அப்படி அதையும் சொல்ல மாட்டாங்க எங்களுடைய ட்ரிக் என்ன தெரியுமா நான் நடுநிலையாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முழுக்க முழுக்க திமுக செய்யக்கூடிய இந்த மாதிரியான தவறுகளை சுட்டிக்காட்டுவதே கிடையாது எடுத்து அம்பலப்படுத்துவதே கிடையாது கலாநிதி விவசாயி தெலுங்கு சமூக மாநாட்டில் போயிட்டு தெலுங்குகள் நாங்கள் வெயிட்டா இருக்கோம் டைட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசாரு அப்போது எங்க எங்கே எங்கன்னா போய் பார்த்தீங்க எங்கே போய் கணக்கு போல போதில் அவரு சார் குடிவார கணக்கெடுப்பில் வளர்ந்துச்சாங்க இப்போ நாங்கள் டைட்டு எத்தனை சதவீதம் இருக்குன்னு சொல்கிறீங்களா நாற்பது விழுக்காடு நாங்கள் இருக்குன்னு பலர் பேச ஆரம்பிச்சாலிங்க தமிழ்நாட்டில் தெலுங்குகளிட்டா ஒன்றுமே இல்லை கோயம்புத்தூரில்லாம் ஒன்றுமே வளர்ந்துருக்காது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்களே எங்கே குடிவாரி கணக்கு படுத்திங்க எந்த எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க இப்படி எல்லாத்தையும் ஊட்டி தள்ளுறீங்களாடா இதுக்கு என்னென்னா இது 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 குறித்துலாம் இந்த மாதிரி சாதி மாணவர்களில் திமுகவை சேர்ந்த நபர்கள் கலந்துக்கிறாங்களே இதை பற்றிலாம் ஒருத்தரும் வாங்கி திறக்க மாட்டேன் பேசவே மாட்டானே தமிழ் தேசியவாதிகள் பேசுனா சாதி வரின்னு சித்தரிக்கிறது அப்போ இங்கே பிறமொழியாளருடைய ஆதிக்கம்ங்கிறது அதிகம் ஆயிடுச்சுங்க என்னப்பா எல்லா மொழிக்காரங்களையும் ஒன்றா சேர்த்து வச்சு நாங்கள் அரவணைச்சு போவோம் சொல்றீங்க இப்ப பிற ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறீங்க அப்படிங்க அதிகமாகிடுச்சுன்னா அதிகமாகிடுச்சு எப்படி அதிகமாகிடுச்சு ஜனத்தொகையில இல்லை அதிகார மட்டத்தில் அதிகமாகிடுச்சு மக்கள் தொகையில் நீங்க அவங்க அதிகமாக இல்லை ஆனால் அதிகார மட்டத்தில் எல்லாம் அவங்க தான் உட்காந்துருக்காங்க ஏன்னா ஆட்சியே அவங்க ஆளுங்க தான் நடக்குது காமாச்சே சுப்பில தளபதி ஸ்டாலின் எங்க ஆளுக்கா தெலுங்கு தானே சொல்லி நான் சொல்லல காமச்சேரே சொல்றாரு அவளாலே சொல்றாரு அப்ப அதுல தெரிஞ்சுக்க வேணாமா இப்போ நம்ம தெலுங்குன்னா முதல்வரை கொச்சைப்படுத்திட்டார் அப்படி நான் என்ன சொல்றேன் ஒருத்தருடைய அடையாளத்தை சொன்னால் அதை எப்படி அவங்க கொச்சைப்படுத்துதாகும் தமிழன்னு என்னை சொன்னால் என்னை எப்படி கொச்சைப்படுத்துறது என்னுடைய இனம் இன அடையாளம் இது என்னை தமிழன்னு என்னை அது எப்படி கொச்சப்படுத்துதாகும் இங்கே தமிழனுங்கிறது ஒன்றும் புனிதப்பட்ட இல்லை பிறந்த இனத்துடைய அடையாளம் தெலுங்கிறது ஒன்றும் இழிவான பேர் கிடையாது அவங்களுடைய அடையாளம் இவங்க தெலுங்குன்னு அது இழிவாக நினைக்கிறாங்க பல பேர் அப்படி அப்படித்தான் இருக்கான் நானும் தமிழ் எப்படி நீங்கள் தெலுங்குன்னு சொல்லலாம் உன்னோட இனம் அதானப்பா உன் சொந்த இனத்துக்கு நீ மொழம் உண்மையாக இருப்பா அதுக்கப்புறம் நீ இனத்துக்கு உண்மையாக இருக்கலாம் நான் தமிழன் இங்கே இருக்கக்கூடிய பிடமொழியாளர்களை வந்து நாங்கள் அரவணைச்சு நிற்கிறோம் ஆனால் அதிகார மட்டத்தில் எங்களை விட அதிகமாக இருக்காங்கிற ஒரு கோபம் எங்களுக்கு இருக்காதா எங்கள் வீட்டில் வந்து அதிகாரம் பண்ணிட்டு தான் எங்களுக்கு கோவம் வராதா அதன் தானே நாங்கள் கேட்குறோம் இங்கேருந்து அதிக இங்கேருந்து பிரதிநிதியாக போய்கிட்டு தெலுங்கை பேசிகிட்டு இருப்பார் நாங்கள் பார்த்துட்டு நான் வரன்ஸ் போயிட்டுருக்கணுமா அதான் எங்களை இங்கே இங்கே இருக்கக்கூடிய இடத்துக்கு இங்கே தள்ளுது இந்த மாதிரி சில சம்பவங்கள் தான் தமிழ்நாட்டை நாங்கள்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு பேசி தான் எங்களுக்கு கடுப்பாகுது கடுப்பாகாதானே ஆகுதுங்க எங்கள் மொழிக்காரன் எங்கள் இனத்துக்காரன் அதிகாரத்துக்கு வர வேண்டும் மற்ற சமூகத்தைச் சேர்ந்த மற்ற பிற மொழியாளர்களுக்கு அவங்க குடிவாரி கணக்கில் பெருத்து அவர்களுக்கான பெருத்துவம் கொடுக்கப்படும் இதுதான் நாம் தமிழை கொள்கை ஐயா கோபிநாத் அவர்கள் வந்து ரொம்ப பொங்கியிருக்காப்புல ஐயா எவ்வளோ நேரத்துக்கு மக்கள் கூடிய விரும்பி விழிப்புணர்வு ஆவார்கள் மறுமுறையும் நீங்கள் அதே தொகுதி நின்று இதே போல் தெலுங்கில் ஓட்டு கேட்டு நீங்கள் கேட்டு இப்போ பேசுகிறீங்களே பாரா அதே போல் கேட்டு வெற்றி பெற்றுங்க பார்ப்போம் பார்ப்போம் மக்கள்கிட்ட இன்னும் தீர்வாக தீவிரமாக நம்ம பரப்புரை செய்வோம் மக்களை இதை பற்றி உங்களுக்கு எடுத்துக்கலாம் கமல் சொல்லுங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்